அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. தோழர்கள் மீது அன்பு செலுத்துங்கள். தோழர்கள் அனைவரும் அன்பு செலுத்தக்கூடிய மையமாக நீங்கள் திகழுங்கள். தோழர்கள் ஒருவரை மிகவும் பிரியமாக வைத்திருந்தாலோ, மேலும் தோழர்களுடன் ஒருவர் பிரியமாக இருந்தாலோ அத்தகையோர் பெரும் பாக்கியமுடையவர் ஆவார். ஒருவர் மக்களை வெறுக்கிறார், மேலும் மக்கள் அவரை விட்டு ஓடுகின்றார்கள் எனில் அவர் மிகவும் துர்ப்பாக்கியம் உடையவர் ஆவார். செல்வம் இல்லாதவர் வறுமையில் வாடுபவர் அல்லர். மாறாக எவருக்கு யாரும் நண்பராக இல்லையோ அவரே உண்மையில் வறுமையில் உழல்பவர் ஆவார். தோழர்கள் வாழ்வின் அலங்காரமாகவும் வாழ்க்கை பயணத்தில் துணைவர்களாகவும் இறைவன் வழங்கிய கொடைகளாகவும் இருக்கின்றனர். எனவே தோழர்களை உருவாக்குங்கள், மற்றவர்களுக்கு தோழராக திகழுங்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கையாளர் அன்பு பாசத்தின் உருவம் ஆவார். ஒருவர் மற்றவர் மீது அன்பு செலுத்துங்கள். பிறர் ஒருவர் மீது அன்பு செலுத்தவில்லை எனில் அவரிடம் எந்த நன்மையும் சிறப்பும் அறவே இல்லை. ஆதார மிஸ்காத். திருமறை கூறுகிறது, இறைநம்பிக்கை கொண்ட ஆண்கள் பெண்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவாளர்களாய் இருக்கின்றார்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்கள் மீது அதிகமான அன்பு செலுத்துவார்கள். ஒவ்வொருவரும் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடன் தான் அதிக தோழமையுடன் இருக்கின்றார் என்று உணரும் வகையில் தோழர்கள் அனைவர் மீதும் அன்பு செலுத்துவார்கள். அமர் பின் அல் ஆஸ்ரலி அவர்கள் கூறுகிறார்கள், அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் மிக கவனத்துடனும் வாய்மையான அன்புடனும் பேசுவார்கள். எனது சமுதாயத்தவரில் நான் தான் சிறந்தவன் என்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டுவிடும். அந்த அளவுக்கு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் அன்பை பொழிந்தார்கள். ஒரு நாள் நான் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டுவிட்டேன், நான் சிறந்தவனா, அபூபக்கர் ரலி அவர்கள் சிறந்தவரா? அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், அபூபக்கர் ரலி சிறந்தவராவார். பிறகு நான் கேட்டேன், நான் சிறந்தவனா, உமர் ரலி சிறந்தவரா? அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உமர் ரலி சிறந்தவராவார். பின்னர் நான் கேட்டேன், நான் சிறந்தவனா, உஸ்மான் ரலி சிறந்தவரா? அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உஸ்மான் ரலி சிறந்தவராவார். அடுத்து நான் கேட்டேன், அவ்வாறு இருக்க தாங்கள் அளவுக்கு அதிகமாக என் மீது அன்பு பாராட்டுகின்றீர்களே. இதை கேட்ட அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டவட்டமாக கூறினார்கள், அவ்வாறு இருந்த போதிலும் அவர்கள்தான் சிறந்தவர்கள். இதை கேட்ட எனக்கு பெரும் வெட்கம் ஏற்பட்டது. இத்தகைய கேள்வி கேட்பது எனக்கு அவசியம் இல்லாதது என்று நான் வருத்தப்பட்டேன். நண்பர்களிடமும் தோழர்களிடமும் அன்பு கலந்து வாழும் வாழ்வை மேற்கொள்ளுங்கள். வாய்மையான தொடர்புகளை ஏற்படுத்தி அந்த தொடர்புகளை நிரந்தரமாக வைத்துக்கொள்ள முயலுங்கள். நண்பர்கள் மீது வெறுப்பு கொள்ளாது அருவருப்பான நடத்தையை விட்டொழியுங்கள். இருவர் நண்பர்களாக சேர்ந்து வாழ்ந்தால் ஒவ்வொரு விவகாரத்திலும் ஒருவர் மற்றவருக்கு பங்காளியாகிறார். இதன் விளைவாக விதவிதமான தொல்லைகள் ஏற்படக்கூடும். சில சமயம் உணர்வுகள் புண்படும். சில சமயம் ஒருவருடைய புகழோ கண்ணியமோ பாதிப்புக்குள்ளாகும். சில சமயம் ஒருவருடைய ஓய்வில் சஞ்சலம் ஏற்படக்கூடும். சில சமயம் அவருடைய வாழ்வு பணிகள் ஏதேனும் ஒரு வகையில் பாதிக்கக்கூடும். சில சமயம் ஒருவருடைய விருப்பம் மனநாட்டத்துக்கு எதிரான சில பேச்சுக்களை சந்திக்க கேட்க நேரிடலாம். சில சமயம் பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் சோதனை ஏற்படும். சில சமயம் பொருள் ரீதியான நஷ்டமும் ஏற்படலாம். ஆகவே வேறு ரீதியான துன்பங்கள், கஷ்டங்கள் அவனுக்கு ஏற்படக்கூடும். ஆனால் ஒருவர் இந்த கஷ்டங்களை சகித்து கொண்டால் அவருடைய உள்ளத்தில் ஓர் ஒளி தோன்றுகிறது, நல்லொழுக்கங்கள் வளர்கின்றன. மேலும் பயிற்சிக்காகவும் உள தூய்மைக்காகவும் இயற்கையான கட்டங்களை அவன் கடந்து செல்கின்றான். ஆன்மீக மற்றும் ஒழுக்க ரீதியான வளர்ச்சியை பெறுகின்றான். அவனுள் பொறுமை, சகிப்புத்தன்மை, பாசம், அனுதாபம், வாய்மை, பிறர் நலன் நாடுதல், உதவி புரிதல், வாய்மையான அன்பு, கொடை வழங்கும் பண்பு, வீரம், கருணை என உயர்ந்த உணர்வுகள் தோன்றுகின்றன. மேலும் மனிதனின் சமூக அமைப்புக்காக அவன் முழுக்க முழுக்க நன்மையும் பாக்கியமும் கொண்டவனாக திகழ்கின்றான். ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் அவனுக்காக பெரும் மதிப்பும் அவனுடைய மேன்மைக்கான உணர்வும் ஏற்படுகின்றன. மேலும் ஒவ்வொரு மனிதனும் இறை கருணையின் நிழல் ஏற்பட வேண்டும் என்று அவனுக்காக பிரார்த்திக்கின்றான். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த முஸ்லிம் மக்களுடன் கலக்காமல் தனியாக இருந்து மக்களிடம் ஏற்படும் துன்பங்கள் குறித்து மனவருத்தப்படுகின்றானோ அவனை விட மக்களுடன் கலந்து வாழ்ந்து மக்களால் ஏற்படும் துன்பங்களை தொல்லைகளை சகித்து கொண்டிருப்பானோ அவனே சிறந்தவன். ஆதாரம் திர்மிதி. எப்பொழுதும் நன்மையாளர்கள் சான்றோர்களின் நட்பை பெற முயற்சி செய்யுங்கள். எவர்கள் இறைநெறி மேலும் பண்பாடு ஒழுக்கத்தின் கோணத்தில் பயன் தரக்கூடியவராக இருக்கின்றார்களோ அத்தகைய மக்களை நட்பு கொள்ள தேர்ந்தெடுங்கள். தம்முடைய உள ரீதியான தொடர்புகளை எவருடன் அதிகப்படுத்த செய்கிறீரோ அவரிடம் மேற்கண்ட பண்புகள் உள்ளனவா என்று பார்ப்பது அவசியம். ஒரு பழமொழி இவ்வாறு உள்ளது: ஒருவருடைய ஒழுக்க நிலையை அறிந்து கொள்ள நாடினால் அவருடைய நண்பர்களின் ஒழுக்க நிலையை அறிந்து கொள்ளுங்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதன் தனது நண்பர்களின் தீன் இறை நெறியிலேயே மீதுதான் இருக்கின்றான். ஏனெனில் தான் யாருடன் நட்பு கொண்டிருக்கின்றோம் என்பது குறித்து ஒவ்வொரு மனிதனும் நன்கு கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். ஆதாரம் மிஸ்காத். தன் நண்பனின் தீன் இறைநெறியில் இருப்பதன் பொருள் இதுவே. நண்பர்களிடம் தோழமை கொள்ளும்போது அவர்களிடம் இருக்கும் உணர்வுகள், சிந்தனை, தேற்றங்கள் தான் இவர்களிடமும் தோன்றும். மேலும் தன் நண்பனுக்கு விருப்பமானது எது, வெறுப்பானது எது என பார்க்க எந்த அளவுகோல் இருக்கிறதோ அந்த அளவுகோல் தான் இவனையும் ஈர்க்கும். எனவே நண்பனை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் கவனத்துடனும் அக்கறையுடனும் இருக்க வேண்டியது அவசியமாகும். யாருடைய தேட்டங்கள், மனப்போக்குகள், சிந்தனைகள், செயல்கள், ஓடியாடும் உழைப்பு ஆகியவை தீன் இறைநெறி மேலும் ஈமான் இறைநம்பிக்கையின் தேற்றங்களின்படி அமைந்திருக்கிறதோ அவருடன் தம்முடைய உளரீதியான தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கூறினார்கள், இறைநம்பிக்கையாளரின் அன்பு உறவு முறைகளை வலுவாக வைத்துக் கொள்ளுங்கள், அவருடன் சேர்ந்து உண்ணுங்கள், பருகுங்கள். மேலும் கூறினார்கள், இறை நம்பிக்கையாளரோடு தோழமையாய் இருங்கள். இதனால் உங்கள் உணவு விரிப்பில் அமர்ந்து இரையச்சம் உடையோர்தான் உணவை உண்பர். ஒருவருடன் சேர்ந்து உணவு விரிப்பில் அமர்ந்து உண்பதாலும் பருகுவதாலும் உள ரீதியான ஒரு தொடர்பும் அன்பும் ஏற்படுகிறது. இத்தகைய தொடர்பும் அன்பும் இறை நம்பிக்கையாளருடன் தான், இறையச்சத்துடன் வாழ்பவருடன் தான் இருக்க வேண்டும். இறை நம்பிக்கை குறித்து அலட்சியமாக இருக்கும், பொறுப்பற்ற செயல்களில் ஈடுபட்டிருக்கும் நற்பண்புகள் இல்லாத ஒழுக்கங்கெட்ட மக்களிடம் இருந்து எப்போதும் விலகி இருங்கள். நல்ல மற்றும் கெட்ட நண்பனின் தொடர்பினால் ஏற்படும் நிலையை அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருள் சொரிந்த உதாரணத்துடன் இவ்வாறு விளக்கியுள்ளார்கள். நல்ல மற்றும் தீய நண்பனின் உதாரணம் கஸ்தூரி விற்பவன் மேலும் கொல்லனை போன்றதாகும். கஸ்தூரி விற்பவனின் தோழமையினால் உங்களுக்கு நிச்சயம் பலன்கள் கிடைக்கும். நீங்கள் கஸ்தூரியை வாங்கிக் கொள்வீர்கள், அல்லது கஸ்தூரியின் நறுமணமாவது உங்கள் மீது படும். ஆனால் கொல்லனின் அடுப்பு உங்கள் வீட்டையோ அல்லது ஆடையையோ எரித்துவிடும், அல்லது உங்கள் மீது துர்நாற்றத்தை தரும். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். மேலும் கூறினார்கள், நல்ல நண்பனின் உதாரணம் கஸ்தூரி விற்பவனின் கடையை போன்றதாகும். அங்கு உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது போனாலும் நறுமணம் அவசியம் கிடைத்தே தீரும். தீய நண்பனின் உதாரணம் கொல்லனின் அடுப்பு போலாகும். அங்கு வெளியாகும் புகையினால் உங்கள் ஆடைகள் அவசியம் கரைப்படிந்து கருப்பாகிவிடும். ஆதாரம் அபூதாவூத். நண்பர்களிடம் இறைவனுக்காக அன்பு செலுத்துங்கள். இறைவனின் நல்லடியார்கள் இறைநெறியின் அடிப்படையில் தான் மற்றவர்களுடன் ஒன்று சேர்கிறார்கள். தோளோடு தோள், உள்ளத்துடன் உள்ளம் சேர்ந்து தீன் இறைநெறியை நிலைநாட்டி அதனை காக்கும் கடமையை நிறைவேற்றுகிறார்கள். இப்பணியில் அவர்கள் ஈயத்தால் வார்க்கப்பட்ட சுவரை போன்று காணப்படுகின்றார்கள். திருமறை கூறுகிறது, எவர்கள் அல்லாஹுடைய வழியில் ஈயத்தால் வார்க்கப்பட்ட சுவரை போன்று உறுதியாக அணிவகுத்து நின்று போர் புரிகின்றார்களோ அவர்களையே அல்லாஹ் நேசிக்கின்றான். திருக்குர்ஆன் 61:4. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் வானவர்களே, அன்பு செலுத்தும் மக்கள் எங்கிருக்கிறார்கள் என்று இறைவன் கேட்பான். மேலும் இன்று அவர்களுக்கு என் நிழலில் இடமளிப்பேன் எனவும் கூறுவான். ஆதாரம் முஸ்லிம். மேலும் மறுமை நாளில் மகத்தானவராக திகழும் பெருமையை குறித்து வர்ணிக்கும் வகையில் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவனின் நல்லடியார்கள் சிலர் உள்ளனர். அவர்கள் நபியோ அல்லது சஹீதோ அல்லர். ஆனால் மறுமை நாளில் நபிமார்களும் சஹீதுக்களும் இந்த நல்லடியார்களுக்கு கிடைக்கும் அந்தஸ்தை பார்த்து வியப்படைந்து ஏக்கம் கொள்வார்கள். நபி தோழர்கள் கேட்டனர், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அந்த நற்பேர் பெற்றவர்கள் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், இறைவனின் தீன் இறைநெறியின் அடிப்படையில் மட்டுமே எவர்கள் பரஸ்பர அன்பு கொண்டார்களோ அத்தகையவர்தான் ஆவார். அவர்களுக்கு இடையில் எந்த உறவு முறையும் இருக்காது, எந்த கொடுக்கல் வாங்கலும் இருக்காது. இறைவன் மீது ஆணையாக அன்று அவர்களுடைய முகங்கள் ஒளியால் பிரகாசித்துக் கொண்டிருக்கும். ஏன், அவர்கள் ஒளியின் உருவமாகவே திகழ்வார்கள். மேலும் அனைத்து மக்களும் கவலை கொண்டு நடுங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அவர்களுக்கு யாதொரு கவலையும் இருக்காது. மக்கள் அனைவரும் துக்கத்தில் மூழ்கி இருக்கும்போது அவர்களுக்கு எந்த துக்கமும் இருக்காது. பிறகு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறையின் இந்த வசனத்தை ஓதினார்கள். தெரிந்து கொள்ளுங்கள், திண்ணமாக அல்லாஹுவின் நேசர்களுக்கு எத்தகைய அச்சமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். திருக்குர்ஆன் 10:62. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் சிலர் தம்முடைய மண்ணறையிலிருந்து வெளியே வருவார்கள். அவர்களின் முகம் ஒளியால் பிரகாசித்துக் கொண்டிருக்கும். முத்துக்களால் உருவாக்கப்பட்ட மிம்பர் மேடையில் அவர்கள் அமர்த்தப்படுவார்கள். மக்கள் அவர்களுடைய மகத்துவத்தை கண்டு ஏக்கம் கொள்வார்கள். அந்த மக்கள் நபிமார்களோ சஹீதானவர்களோ அல்லர். இதை கேட்ட ஒரு காட்டரபி வினவினார், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அந்த மக்கள் யார் என எங்களுக்கு அறிமுகம் செய்திடுங்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், எவர் இறைவனுக்காக மட்டுமே பரஸ்பரம் அன்பு செலுத்துவாரோ அத்தகைய மக்கள்தான். அறிவிப்பாளர் அபூ தர்தா ரலி அவர்கள். ஆதாரம் தப்ரானி. நல்ல மக்களுடன் அன்பாக பழகுவது மறுமையில் சுவனத்துக்கும் இறை உவப்பை அடைவதற்குமான வழியாகும் என கருதுங்கள். மேலும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். இறைவா, நல்ல மக்களுடைய அன்பை வழங்குவாயாக, நல்ல மக்களுடன் என்னை சேர்ப்பாயாக. இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.